நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஏவிஎம் நிறுவனத்தை யாராலுமே மறக்க முடியாது. அந்த ஏவிஎம்மோட உலக உருண்டையும் ஏவிஎம்மோட படங்களும் வந்து மிக பிரபலமாக இருந்தது. ஏவிஎம் நிறுவனம் இப்போ இல்லை, இருந்தாலும் அவர்கள் தயாரித்த படங்களை வந்து நம்மால் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு அருமையான படங்களை எல்லாம் கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஜெமினி அப்படின்ற ஒரு படத்தை அவங்க கொடுத்தாங்க. அதாவது டைரக்டர் சரண் அதை வந்து இயக்கியிருப்பார். பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்த படம் இது. இந்த படத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா யாரும் தெரியாத சில விஷயங்களை வந்து நம்ம எம் சரவணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது என் மின்சார கனவு படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வந்து அவங்க வந்து பெரிய படங்கள் எதுவுமே எடுக்கலை, வெள்ளித்திரை படங்கள் எடுக்கலை. நிறைய தொலைக்காட்சி தொடர்கள் பண்ணிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெமினின்றத படத்தை எடுத்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாட்டு இருக்கும், ஓ போடு அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். அந்த படத்தில் வந்து அந்த பாட்டில் எந்த ஒரு ஆபாசமும் இல்லை, அந்த வார்த்தையை வந்து மட்டும்தான் அந்த பாட்டில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னார் அவர். என்னோட சகோதரியோட மகள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்கூலில் எல்லாம் ஓ போடு அப்படின்ற வார்த்தையை நாங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அந்த வார்த்தையை நாங்கள் வந்து பயன்படுத்தணும் அந்த பாட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படம் வெளியே வந்து ஓ போடுன்ற அந்த பாட்டுக்கு பாடாத குழந்தைங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு அந்த பாட்டு வந்து பாப்புலர் ஆச்சு அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் போட்டி வச்சு வெற்றி பெற்றவங்களுக்கு ஸ்பெஷலாக அலாரம் டைப்பீஸ் கடிகாரம்லாம் அவங்க கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யோகமாக வடிக்க வடிக்கப்பட்ட அந்த அலாரம் கடிகாரத்தில் பார்த்திங்கன்னா அலாரம் அடிக்கும்போது ஓ போடு அப்படின்ற வார்த்தைகள்லாம் கேட்கும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து ரொம்ப ஜாலியாக நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதே மாதிரி காசி படம் என்ற மலையாள படத்தில் தான் கலாபவன் மணி வந்து ரொம்ப அருமையாக மிமிக்ரியெல்லாம் பண்ணியிருப்பார். ஜெமினியில் நம்ம ரொம்ப பெஸ்ட்டு மிமிக்கரியாக ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார் கலாபவன் மணி. இந்த படம் வந்து பல ஆண்டுகள் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அது ரசிகர்கள் மனசில் வந்து நீங்காத இடம் பிடிச்ச ஒரு படம். அதே மாதிரி இந்த படத்தை வாங்கின விநியோகஸ்தர்கள் அத்தனை பேரும் நல்ல லாபம் சம்பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜெமினி படம் முடிஞ்சதும் அதில் வந்து கிரண் நடிச்சிருந்த தீவானான்னு ஒரு பாட்டு நடிச்சிருப்பாங்க. இந்த பாடலை வந்து ரஜினிகாந்த் வந்து பார்க்க விரும்பினாராமா. அப்போ அந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க அவரோட படம் ஒன்றுக்கு கிரணை வந்து ஒப்பந்தம் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இவர் கேட்டிருக்காரு. அப்போ அவருக்காக வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் அந்த ஓ போடு பாடல் காட்சியை பார்த்ததுமே அவரோட முத்துராமன் சாரோட கையை குலுக்கி ரொம்ப அருமையாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு நல்ல ஃபீல் வருது, நிச்சயமாக இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. நண்பர்களே, இந்த ஏவிஎம் அப்படின்ற ஒரு நிறுவனம் பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து ஏவிஎம் அப்படின்ற நிறுவனத்தை தெரியாத இருக்க முடியாது. சினிமாக்காரங்க முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த ஏவிஎம் நிறுவனத்தை பற்றியும் அவங்க எடுத்த படங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து சினிமா ஒரு டைரின்னு கூட சொல்லலாம் அவங்களோட ஒரு பக்கங்கள். தொடர்ந்து நம்ம அந்த ஏவிஎம் நிறுவனத்தோட படங்கள், அவங்க தயாரித்த படங்கள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்குறோம். நன்றி. வேறு ஒரு நல்ல படத்தோட.